நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உழற்றும் பசி. விளக்கம்: கடல் நீர் சூழ்ந்த உலகமாயினும் மழைநீர் பொய்த்துவிட்டால் பசியின் கொடுமை வாட்டி வதைக்கும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரி மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும். குடியரசு துணைத் தலைவரிடம் முதலமைச்சர் மனு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் பேட்டி. ஐம்பது கோடியில் கட்டப்பட்ட நீர்த்தேக்க தொட்டி செயல்பாட்டுக்கு வராததால் மலர் வளையம் வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் அனைத்து பாடப்பிரிவுகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்கு இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என புதுச்சேரி அரசுமுறை பயணமாக வந்துள்ள துணை ஜனாதிபதியும் பல்கலைக்கழக வேந்தருமான ஜெக்தீப் தன்கரிடம் முதல்வர் ரங்கசாமி நேரில் சந்தித்து வலியுறுத்தினார். மூன்று நாள் அரசு முறை பயணமாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் புதுச்சேரி வந்துள்ளார்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள நீதிபதிகள் விருந்தினர் மாளிகையில் தங்கியுள்ள துணை ஜனாதிபதி திங்கட்கிழமை ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுடன், செவ்வாய்க்கிழமை புதுவை மத்திய பல்கலைக்கழக மாணவர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துணை ஜனாதிபதிக்கு ஆளுநர் மாளிகையில் இரவு விருந்து அளித்தார். இதில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தலைமை செயலர், டிஜிபி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்பொழுது முதல்வர் ரங்கசாமி துணை ஜனாதிபதியும் புதுவை மத்திய பல்கலைக்கழக வேந்தருமான ஜெக்தீப் தன்கரிடம் புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரி மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கக் கோரி மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் புதுவை பல்கலைக்கழகத்தில் சில பாடப்பிரிவுகளில் புதுச்சேரி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதாகவும், இப்பொழுது பல புதிய தொழில் முனைவு வாய்ந்த பாடப்பிரிவுகள் தொடங்கப்பட்டுள்ள போதிலும் அதில் புதுச்சேரி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை என்பது வருத்தமான விஷயமாகும். இது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் பல்கலைக்கழக கல்வி மற்றும் நிர்வாக குழுக்களுக்கு இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளன. ஆனால் இதுவரையில் நடைமுறையில் அமுல்படுத்தப்படவில்லை. மத்திய அரசின் கீழ் செயல்படும் ஜிப்மர் மற்றும் காரைக்கால் என்ஐடி போன்ற நிறுவனங்களில் புதுச்சேரி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகின்றது. இதனையே எடுத்துக்காட்டாக கொண்டு புதுவை பல்கலைக்கழகத்தில் உள்ள அறுபத்தி நான்கு பாடப்பிரிவுகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் பள்ளியை மூடும் அரசின் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகர பகுதியான புசி வீதியில் ஜெயராணி அரசு நிதி உதவி பெறும் பள்ளி இயங்கி வருகிறது. ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை நடைபெறும் இந்த பள்ளியில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வந்தனர். தற்பொழுது இந்த பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து நூற்றி ஐம்பது மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் இந்த பள்ளியை மூடுவதற்கு அரசு முடிவு செய்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இதனை அடுத்து அந்த பள்ளியில் மாணவர் சேர்க்கையையும் பள்ளி நிர்வாகம் கைவிட்டுள்ளது. இந்த நிலையில் பள்ளியை மூடும் அரசின் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தொடர்ந்து மாணவர் சேர்க்கை நடத்த வலியுறுத்தியும் இன்று காலை பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்களின் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் சமூக அமைப்பினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டம் நடைபெறவே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்களிடம் பள்ளியை தொடர்ந்து நடத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
என் பேர் நிஷாந்தி, நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எல்கேஜில இருந்து இங்க தான் சார் படிக்கிறோம். இப்போ வந்து டப்புன்னு ஸ்கூலை மூட போறேன்னு மிஸ்ஸுங்கெல்லாம் எங்களுக்கு இங்க தான் பழகிட்டாங்க. டப்புன்னு இப்போ ஸ்கூலை மூட போறேன்றாங்க. எங்களால அங்க போய் படிக்க முடியாது. டீச்சர்ஸ்லாம் வர மாட்டாங்க. நாங்க மட்டும் டப்புன்னு அங்க போய் படிக்க முடியாது. இப்போ இங்க வந்து ஸ்டேட் போர்டு தான் நாங்க படிச்சுன்னு வரோம். டப்புன்னு சிபிஎஸ்சி படிக்கணும்னா எங்களுக்கு அது படிக்க முடியாது சார். இப்போ எங்களுக்கு ஸ்கூல் மூடக்கூடாது, நாங்க இங்க தான் படிப்போம்.
எதனால மூட போறாங்க ஸ்கூலை?
ஸ்கூல் எதுக்கு ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்குதுன்னு மூட போறாங்களாம். அப்ப அட்மிஷன் எங்களை மட்டும் மாத்த காரணமும் இல்லாம ஸ்கூல் சொல்றாங்க. மிஸ்ஸுங்க எங்களுக்கு பழகிட்டாங்க. இந்த பஸ் தான் எங்களுக்கு படிக்க வச்சாங்க சார். படிப்போம் வந்து இன்னைக்கு போராட்டம்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் தெரிவித்தார். புதிய நீதி கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவராக இருந்து மறைந்த பொன்னுரங்கத்தின் உருவப்பட திறப்பு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் பொன்னுரங்கத்தின் உருவப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய நீதி கட்சி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பயணித்து வருகிறது. இண்டிகோ, ஏர் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு விமான நிறுவனங்கள் அதிக அளவில் விமானங்களை வைத்திருந்தாலும் குறைந்த அளவிலேயே விமானத்தை இயக்குகின்றன.
மேலும் மீதி விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றார். விமான நிறுவனங்கள் விமானங்களை சரியாக பராமரிப்பது இல்லை, விமானங்களில் ஏற்படும் பழுதுகளை உடனடியாக சரி செய்வது இல்லை என்று குற்றம் சாட்டிய அவர், விமான நிறுவனங்களுக்கு சொந்தமான அனைத்து விமானங்களையும் இயக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவைகளை கண்காணிக்க வேண்டும் என்றார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் புதிய நீதி கட்சி சார்பில் தமிழகத்தில் ஆறு தொகுதிகளும் புதுச்சேரியில் இரண்டு தொகுதிகளையும் கேட்போம் என்று குறிப்பிட்ட அவர், தமிழகத்தை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை எடப்பாடிதான். எனவே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடிதான் முதலமைச்சராக இருப்பார் என்று உறுதிபட தெரிவித்த ஏ சி சண்முகம், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது, நிச்சயம் ஆட்சி மாற்றம் வரும் என்றார். தமிழக வெற்றி கழகத்தால் பாதகமும் இல்லை, சாதகமும் இல்லை. விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ப்பது குறித்து கூட்டணியின் தலைமைதான் முடிவெடுக்கும் என்றார். பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகனுக்கிடையே ஏற்பட்டுள்ள சிறு பிரச்சினை விரைவில் முடிவுக்கு வரும், ஏனென்றால் இருவருமே மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள் என்றும் தெரிவித்த அவர், முருக பக்தர்கள் மாநாட்டில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும், இளைஞர்களுக்கு வழி விடுவதற்காக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடவில்லை என்றார். இந்தியாவே பாராட்டும் வகையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஆட்சி நடத்தி வருகிறார். இது எளிமையான ஆட்சி, நேர்மையான ஆட்சி, ஏழை மக்களுக்கான ஆட்சி. புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் ரங்கசாமியே மீண்டும் முதலமைச்சராக இருப்பார் என்றும் அவர் தெரிவித்தார். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிட வலியுறுத்தி புதுச்சேரியில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சக்கரவர்த்தி சமூக விரோதிகளால் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிட வற்புறுத்தி இன்று ஒரு நாள் மட்டும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பால் நீதிமன்ற பணிகள் பாதிக்கப்பட்டது. காரைக்காலில் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட பணிகள் முடிவடைந்து இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ள புதிய நீர்த்தேக்க தொட்டிக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தும் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நகர பகுதிக்கு கூடுதல் குடிநீர் தேவைக்காக புதுச்சேரி அரசு சார்பில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் புதிய குடிநீர் குழாய்கள் அமைக்க பணிகள் தொடங்கி தற்பொழுது முடிவடைந்த நிலையில் இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவில்லை.
இதனால் நகர பகுதியில் பல்வேறு இடங்களில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எனவே இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு வராத புதியதாக கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு காரைக்கால் மக்கள் போராட்டக் குழு சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது நீர்த்தேக்க தொட்டிக்கு மலர் வளையம் வைக்க சென்ற போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் நீர்த்தேக்க தொட்டிற்கு மலர் வளையம் வைக்க சென்றபொழுது போலீசார் அதனை பிடுங்கினார்கள். இதனையடுத்து காரைக்கால் மக்கள் போராட்டக் குழுவை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் புதிய நீர்த்தேக்க தொட்டி முன்பு புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ்.
ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட், சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை.
காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு இன்று பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவுகூரும் வகையில் வருடந்தோறும் ஒரு மாத மாங்கனி திருவிழா விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாங்கனி திருவிழா வரும் ஜூலை எட்டாம் தேதி மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியுடன் தொடங்குகிறது. முக்கிய நிகழ்ச்சிகளாக ஜூலை ஒன்பதாம் தேதி காலை காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாணம், ஜூலை பத்தாம் தேதி மாங்கனி திருவிழா, முக்கிய நிகழ்வான சிவபெருமான் வீதி உலா வரும்பொழுது மாங்கனி வீசி வழிபடும் நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றன. இதனை முன்னிட்டு இன்று மாங்கனி திருவிழா பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. மேலும் அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பந்தக்காலுக்கு பல்வேறு திரவியங்களுடன் அபிஷேகம் நடைபெற்றது. பின்பு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. ஆலய நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூரில் தொண்ணூற்றி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் வாய்க்கால் புனரமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வில்லியனூர் வடக்கு தேரோடும் வீதி மற்றும் மேற்கு தேரோடும் வீதி சந்திப்பு முதல் தேசிய நெடுஞ்சாலை புறவழிச்சாலை வரை ஆர்சிசியு வடிவ வாய்க்கால் புனரமைப்பு அமைக்கும் பணி பொதுப்பணித்துறை மூலம் தொண்ணூற்றி மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் மற்றும் கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் பத்து லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஓரு ரூபாய் மதிப்பீட்டில் கான்கிரீட் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேங்காய்த்திட்டு திலகர் நகர் மூன்றாவது குறுக்கு வீதி விரிவாக்கத்திற்கு பத்து லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஓரு ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து அரசு நியாய விலைக் கடையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இலவச அரிசியை வழங்கினார். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரியை சேர்ந்த மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என குடியரசு துணைத் தலைவருக்கு அதிமுக உரிமை மீட்பு குழு புதுச்சேரி மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரிக்கு வருகை தந்துள்ள துணை ஜனாதிபதியை புதுச்சேரி முதலமைச்சர் நேரில் சந்தித்து புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நமது மாநிலத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு அனைத்து பாடப்பிரிவுகளிலும் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்ற மனுவை வழங்கியுள்ளார். இதனை வரவேற்பதாகவும், ஏனெனில் நீண்ட காலமாக புதுச்சேரி மக்களால் மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளால் இந்த விவகாரம் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகள் போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றன. நானும் பலமுறை சட்டமன்றத்தில் இது குறித்து பேசியுள்ளேன். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் பொறுத்தமட்டில் அண்டை மாநிலங்களில் உள்ள மாணவர்களை காட்டிலும் புதுச்சேரி மாணவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே பயின்று வருகின்றனர். புதுச்சேரி மாநில மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை முதல்வர் துணை குடியரசுத் தலைவரிடம் அளித்துள்ளதன் அவசியத்தை முக்கியத்துவத்தை உணர்ந்து இதனை புதுச்சேரி மாநில மக்களின் உரிமை பிரச்சனையாகவும் உணர்வு பூர்வ கோரிக்கையாகவும் அறிந்து நீண்ட நாள் கோரிக்கையான புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் அனைத்து பாடப்பிரிவுகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை அளிக்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். அகமதாபாத் விமான விபத்திற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் அன்சாரி கூறினார். காரைக்கால் மாவட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் செயற்குழு கூட்டம் காரைக்காலில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜாகீர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்ற இதில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நான்கு மாதங்கள் தொடர் பிரச்சாரம் செய்ய உள்ளது சம்பந்தமாக மாநில துணைத் தலைவர் தாவூத் கைசர் மற்றும் மாநில செயலாளர் அன்சாரி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய செயல் திட்டம் குறித்து சிறப்புரையாற்றினர். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் அன்சாரி, அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து குறித்து மத்திய அரசு விரிவான விளக்கத்தை அளிப்பதோடு விபத்துக்கான காரணத்தை கண்டறிந்து விபத்து நடைபெற காரணமாக இருந்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மேலும் உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு புதிய வக்பு திருத்த விசாரணை நிறைவு செய்து தனது தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நிறுத்தி வைத்துள்ளது. இதுவரை உச்சநீதிமன்றம் விதித்த இடைக்கால தடை தொடரும் எனினும் இந்திய முஸ்லிம்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக நீதியரசர்கள் நியாயமான தீர்ப்பை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
தமிழக இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் மாநில துணைத் தலைவராக அரவிந்த் மணிரத்னம் இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றார். அதனை ஒட்டி காட்டுமன்னார் கோவில் காங்கிரஸ் கட்சி சார்பில் இளைஞர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவராக வெற்றி பெற்ற அரவிந்த் மணிரத்னத்திற்கு கட்சியினர் சால்வை அணிவித்து பட்டாசு வெடித்து வரவேற்றனர். விழாவிற்கு மாநில பொதுக்குழு உறுப்பினர் மணி தலைமை தாங்கினார். வட்டார தலைவர் சங்கர், நகர தலைவர் அன்வர், மாவட்ட செயலாளர்கள் ஜானு ஜாகிர் உசேன், அண்ணாதுரை ஜெயசீலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் இளைஞர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவராக வெற்றி பெற்ற அரவிந்த் மணிரத்னம் கலந்து கொண்டு காட்டுமன்னார்கோவில் பகுதியில் உள்ள மறைந்த முன்னாள் எம்பி இளைய பெருமாள் அம்பேத்கர், முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி, காமராஜர், சுவாமி சகஜானந்தா ஆகியோருக்கு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் இளைஞர் காங்கிரஸ் கடலூர் தெற்கு மாவட்ட தலைவர் ராம் பிரசாத், சட்டமன்ற தலைவர் கபில், மாவட்ட துணை செயலாளர் தினேஷ், வட்டார தலைவர் விஜயராஜ், புவனகிரி சட்டமன்ற தலைவர் பிரவீன்குமார், சிதம்பரம் சட்டமன்ற தலைவர் ராம்குமார், ஸ்ரீமுஷ்ணம் வட்டார தலைவர் விக்னேஷ், குமராட்சி வட்டார தலைவர் மாநில ஆராய்ச்சித்துறை ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உழவர்கரை புனித அந்தோணியார் ஆலய தேர்பவனியில் சமூக சேவகர் டாக்டர் நாராயணசாமி கலந்து கொண்டு தேர்பவனியில் கலந்து கொண்டவர்களுக்கு புனித அந்தோணியாரின் புகைப்படத்தை வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட உழவர்கரை நான்காவது தெரு பகுதியில் அமைந்திருக்கும் புனித அந்தோணியார் ஆலய ஆண்டு திருவிழா நடைபெற்றது. இன்று இவ்வாலயத்தின் பெரிய தேர்பவனி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலை நடைபெற்ற திருப்பலியில் கலந்து கொண்ட உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் மக்கள் சேவகருமான டாக்டர் நாராயணசாமி பிரார்த்தனை செய்தார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஆயிரம் பக்தர்களுக்கு இனிப்புகளை மற்றும் அந்தோணியார் லேமினேஷன் புகைப்படங்களை வழங்கினார். மேலும் ஆலயத்திற்கு நன்கொடையும் வழங்கப்பட்டது. உடன் ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதிய நீதி கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவராக இருந்து மறைந்த பொன்னுரங்கத்தின் உருவப்பட திறப்பு விழா நடைபெற்றது. புதிய நீதி கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவராக இருந்து மறைந்த பொன்னுரங்கத்தின் உருவப்பட திறப்பு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் பொன்னுரங்கத்தின் உருவப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம், காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், சிவசங்கர் உள்ளிட்டோர் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சர்வதேச வாசவி சங்கத்தின் அம்சமான வாசவி சங்கம் புதுச்சேரி, வாசவி சங்கம் வனிதா பாண்டிச்சேரி மற்றும் வாசவி சங்கம் புதுச்சேரி பிசினஸ் சார்பாக டான் டு டஸ்க் நிகழ்ச்சி ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி கோவில் வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் மூலம் லாஸ்பேட்டையில் உள்ள வை வெங்கடசுப்பா அரசு தொழில்நுட்ப மேல்நிலைப் பள்ளி மற்றும் முத்தியால்பேட்டை காமராஜர் அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கு தலா ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தண்ணீர் தொட்டி வழங்கப்பட்டது. மேலும் நல்லாத்தூர், இடையாஞ்சாவடி மற்றும் வில்லியனூரில் உள்ள கோ சாலைகளுக்கு கருக ஸ்தம்பம் என்ற கல் நிறுவப்பட்டது. அடுத்ததாக மாணவர்கள் நலன் கருதி மூன்று அரசு பள்ளிகளுக்கு தலா நூறு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. மேலும் காலணி தைக்கும் தொழிலாளி ஒருவருக்கு தொழில் புரிவதற்கான கருவிகள் வழங்கப்பட்டது. விவசாயிகளுக்கு உபகரணங்கள் மற்றும் விதை மற்றும் இயற்கை உரங்கள் வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கு சர்க்கரை நோய் கண்டறிய பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. இந்த சேவைகள் கோவையில் இருந்து வந்த சிறப்பு விருந்தினர் கண்ணன் அவர்கள் தலைமையில் மாவட்ட பேரவை பொருளாளர் விஜயன் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்க தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் பொருளாளர்கள் செய்திருந்தனர். வாசவி சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் திரு முரளி குப்தா, பேரவை செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர் அதிகாரி, மண்டல தலைவர் மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரி மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும். குடியரசு துணைத் தலைவரிடம் முதலமைச்சர் மனு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் பேட்டி.
ஐம்பது கோடியில் கட்டப்பட்ட நீர்த்தேக்க தொட்டி செயல்பாட்டுக்கு வராததால் மலர் வளையம் வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.